ஒட்டுமொத்த துயரத்தின் உச்சம் ரம்புக்கெல விலானகம மண்ணில் புதைந்து போன ஒரு கிராமத்தின் கண்ணீர் கதை. நேற்றிரவு நடுநிசி நேரம் ஊரே தூக்கத்தில் அயர்ந்து போயிருந்த ஒரு தருணம். நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் சுமார் ஐம்பது வீடுகளையும் அதில் உறக்கத்தில் இருந்த ஐம்பது குடும்பங்களையும் மரணம் விழுங்கிய துயரத்தை எண்ணிக்கூட பார்க்க முடியாதுள்ளது. இதை நினைக்கும் போது உள்ளம் அப்படியே துடிக்கிறது. இந்த கிராமத்தின் மக்கள் உறக்கத்தில் உறைந்து போயிருந்த கணம் சுற்றுமுற்றும் இருந்த பாறைகளும் மண்மேடுகளும் அவர்கள் மீது சரிந்து விழும் என அவர்கள் தமது கனவிலும் கூட கண்டிருக்க மாட்டார்கள். கடும் மழையால் பிடிமானம் இழந்திருக்க மண்மேடுகள் சரிந்து வந்து அவர்களது வீடுகளை முழுவதுமாக விழுங்கிக் கொள்கிறது. உள்ளே சிறுவர்கள், குழந்தைகள், முதியோர்கள் என நோயாளர்கள் எல்லோருமாக இதில் அடங்கியிருந்தார்கள். நீரில் கசிந்து வீடுகளில் வீழ்ந்த மண்மேடுகள் பெரும் பெரும் வீடுகளை கூட முழுமையாக மூடிக்கொள்கின்றன. மக்கள் மூச்சுக்காற்றை மட்டுமன்றி முகவரியை கூட இழந்த பரிதாபம் இது. யாரும் உடனடியாக சென்று உதவ முடியாதவாறு பாதைகள், சிறு வீதிகள் எல்லாமே சிதைந்து போனது. அதனால் பல மணித்தியாலங்கள் இந்த கிராமம் உலக பார்வையிலிருந்தே துண்டிக்கப்பட்டது. சுமார் ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருநூறு அல்லது நூற்றி எண்பது பேரளவில் இந்த கிராமத்தில் மண்மேடுகளால் காவு கொள்ளப்பட்டிருக்கலாம் என அனுமானிக்கப்படுகின்றது. ரம்புக்கெல விலானகம கிராமம் அக்குரணை நகரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அங்கும்பர அலவத்துகொட வீதியில் அமைந்துள்ளது. இது அக்குரணை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட ஐநூற்றி தொண்ணூறாவது கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ளது. சூழ இருக்கின்ற தமிழ் சிங்கள சமூகத்தையும் உள்ளடக்கிய சனத்தொகை எண்ணூறு குடும்பங்கள், முஸ்லிம்கள் சுமார் நானூறு குடும்பங்கள். அவர்களில் ஐம்பது குடும்பமே இந்த வரலாற்று துயரத்தினை எதிர்கொண்டுள்ளன.